வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்ம இன்னைக்கு தோசை சாம்பார். இப்போ தம்பி குளிப்பாட்டு அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன். அவன் தோசைனா அவனே சாப்பிட்ருவான். இட்லி தான் அவனுக்கு செல்லம் போட்டு விளையாட்டு ஜாலியாக ஊட்டணும் அவருக்கு. ரைட், ஓகே. இன்ஸ்டன்ட் சாம்பார் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த கடாய் பாருங்கள். இப்போ எங்கே போயிருந்தோம் இல்லையா நாங்கள்? டிமார்ட், அங்கே வாங்கணும். 399 ரூபா நான்ஸ்டிக். நம்ம நான்ஸ்டிக் தாங்க பிடிக்குது. எண்ணெல்லாம் ஊற்றுறோமா? நம்ம ஒய்ஃப் ரெண்டு தோசை, ரெண்டு மூணு தோசை. ஒரு நிமிஷம் ஊற்றிட்டு வரேன். ஒரு நிமிஷம். இங்கே எண்ணெல்லாம் போயிட்டு அதில் ஒட்டிக்கும். வீடு க்ளீன் பண்ணுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று இந்த ஸ்டாண்டு கீண்டு ஃபுல்லாக இதெல்லாம் க்ளீன் பண்ணாங்க. ஃபுல்லாக க்ளீனாக ஒரே நாஸ்தியாக இருந்துச்சு. இதெல்லாம் பக்கா க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இப்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் வேலை இருக்குது அவங்களுக்கு. எங்கள் வீட்டில் இருக்கிற மொத்த பாத்திரமே இவ்வளோதான். அந்த கேமராவில் வரேன். அதுக்குள்ள ஆக்சுவலாக அது ஒன் சைடு தோசை எப்போ நல்லா இருக்கும், ஹோட்டல் தோசை மாதிரி இருக்கும். மாய் தோசை சுட்டு எடுத்துக்கோ.
நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
இப்போது எங்கள் வீட்டு பாத்திரம் இவ்வளோதாங்க. சிறுக கட்டி பெருக வாழணுவாங்க. இந்த ஃபேன் வேறு கஜ கஜ சவுண்டு பேசுவாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்கிற வார்த்தை, சிறுக கட்டி பெருக வாழணுவாங்க. எங்கள் வீட்டு மொத்த பாத்திரமே இவ்வளோதான். அண்டா குண்டா டவுசா கியூசா எல்லாம் தலைமையில் வச்சுன்னு போகிறதுக்கா இவ்வளோதான். பெரிய பெரிய அண்டாலாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் தூக்கி பாத்திரக்கடையில் போட்டேன். எதுவுமே வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டேன். பெரிய பாத்திரம் மொத்தம் இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இருக்கிறது. இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டாண்டெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பசை பிடிச்சி இதெல்லாம் ரொம்ப நாஸ்தியாக இருந்துச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்கி வச்சாங்க. ஸோ இந்த ரூம் முடிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. தோசை சின்னதாக பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரூம் வந்து ஃபுல்லாக ஒட்டரை கிட்டரெல்லாம் அடிச்சுட்டு இந்த ஃபோட்டோ ஃப்ரேமெல்லாம் தொடச்சாங்க. தொடச்சிட்டு கிடச்சிட்டு சாயம் படம் தொடச்சிட்டாங்க. உள் ரூம் க்ளீன் பண்ணிட்டியா? பண்ணுமா?
எதுங்க?
பெட்ரூம் அது இன்னும் கொஞ்சம் உரிச்சு.
பெட்ரூம் மோஸ்ட்லி க்ளீன் பண்ணிட்டேன், கொஞ்சம் தான் இருக்கு. இந்த
பிரச்சனை இந்த ஸ்டாண்டு தான். இந்த ஸ்டாண்டில் கண்டதை வச்சுருவோம். சாய் வச்சுருவோம், சில்லறை வச்சுருவோம், பேப்பர் வச்சுருவோம், பேனா வச்சுருவோம். இந்த இடம் தான் எல்லார் வீட்லேயும் பார்க்கறதுக்கு. இப்போ நான் நீட்டாக இருக்குது. இது முன்னாடி கச்ச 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 கச்சன்னு இருக்கும். நம்ம கையில் என்ன கிடையாது வச்சிடறோம் இல்லையா? அம்மா தோசை விட்டேன் எடுத்துக்கோ. ஆ இந்தா, உனக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பையன் ஒரு தண்டத்து ஒரு சோபா இருந்துச்சு, அது திரும்ப கீழே போட்டாச்சு. பேரன் ஓடி விளாட்றதுக்கு இடம் இல்லை. ஸோ இந்த இடம் அவனுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போ வந்து அவன் ஜாலியாக விளையாடின்னு இருப்பான். அவனுடைய சேரு இது, என்னுடைய சேரு, தாத்தா பேரன் சேரு. இதில் எனக்கு வாசம், இதில் அவருக்கு வாசம். அவ்வளோதான், சிம்பிளாக. குப்பைன்னு அதாவது எங்கள் வீடு வந்து ரோட்லேருந்து உள்ளே தான் இருக்குது.
ரோட்லேருந்து உள்ளதாக இருக்குது. ஆனால் க்ளீன் பண்ணுறப்போ வந்துச்சு பாருங்கள் டஸ்ட்டு, அப்படியே பத்த பத்தியாக பத்த இதெல்லாம் கெட்டி இருக்கிறோம். அவ்வளோ ஒரு குப்பை வந்துச்சு. இப்போ வீடு ஓரளவு க்ளீனாக சுத்தமாயிடுச்சு. அவ்வளோதான். குழந்தைங்க இருக்கிற சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கும் சுத்தத்துக்கும் ரொம்ப தொலைவுங்க. ஒரு தோசை ஊற்றிருக்கேன், அந்த கடாய் சூடாக இருக்குன்ட்டு ஆன் பண்ணிட்டே அதுக்குள்ள. சரி, ஓகே, வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். தோசை இன்ஸ்டன்ட் சாம்பார், 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் சாம்பார் தூள். அது என்னது? ஓ, நேற்று நைட்டு குழம்பா? அதான் நல்லாயிருக்கும் எப்போவுமே. நேற்று நைட்டு குழம்பு பண்ணாங்க, முட்டை குழம்பு. பா வாயை வச்சு அது பார்த்தாலும் ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணி, லைட் ஆஃப் பண்ணிட்டு, இந்த லைட் ஆஃப் பண்ண பேசுவோம். ரைட். நேற்று நைட்டு முட்டை குழம்பு பண்ணாங்க, கொஞ்சம் மிச்சமாக வந்துச்சு. அவங்க கொட்டிடுவாங்க, மிச்சமான கொட்டிடுவாங்க. நான் தான் கொட்டாத கொட்டாத பத்திரமா வை சொன்னேன், கல்லை தொட்டுக்கிறதுக்கு. தோசைக்கு சாம்பார் ஆஸ் யூஷுவல். ஆனால் தோசைக்கு வந்து முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். என்ன கொட்டி என்ன இருக்கும் தேவைன்னு
இல்லையே, நேற்று நைட்டு தான் பண்ணேன் நான். கொட்டலாம்.
இதான் கொட்டுறேன் நான் தான் வேணாம். உட்கார், இங்கே உட்கார். குழம்பு ஊற்றினா ஊற்றிக்கோ, சாம்பார் ஊற்றிக்கணும் ஊற்றிக்கோ.
குழம்பு நான் ஊற்றிக்க மாட்டேன். முட்டை குழம்பு முட்டை சாதம்.
சரி, ஓகே. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எப்போவுமே தோசை இட்லி தோசை இட்லி தோசை இட்லி. ஒரு பூரி கிழங்கு சாப்பிடணும்னு ஆசை,
நைட்டு பண்ணுறேங்க.
கடுப்பாக இருக்கும். அது நைட்டு பண்ணால் ஜீரணமாகுமா?
அதெல்லாம் வீட்டில் பண்ணுறதெல்லாம் ஜீரணம் ஆகும்.
சரி, நைட்டு பூரி கிழங்கு பண்ணிவிடு. ஓகே, thank you. இன்னைக்கு மார்னிங் நான் பேசியிருந்தேன் இல்லையா, உங்கள் வீட்டில் எதனா நிகழ்ச்சிகள், விசேஷங்கள், ஒரு திருமண நிகழ்ச்சி, திருமண வரவேற்பு இருந்துச்சுன்னா ஈவெண்ட்டுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து வடிவேல் சேகர் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் நம்பர் நான் வாங்கிடுறேன். வாங்கிட்டு அந்த நம்பர் நான் கொடுத்துறேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக பண்ணிடலாம். ஓகேவா? எல்லா ஒரு ரிசப்ஷன்லையும் மியூசிக் கச்சேரியெல்லாம் போடுவாங்க. ஆர்டர் பாடுற நிகழ்ச்சிகள் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். உங்கள் கண்ணெதிர்க்கே MGR sir, Sivaji sir, Rajini sir, Kamal sir, TR sir மாதிரி அப்படியே டான்ஸ் ஆடுவேன். அந்த வீடியோ முன்னாடி பின்னாடி ஜாயின் பண்ணுறேன், நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஓகே, thank you. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ.
பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, புருஷன் பக்கம் தாய் போல நான் தானே சீராட்டினேன், யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.
சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கடலோர பார்த்து அப்படியே
கடலோர கைதிகள் வந்து. Thank you.
மரியாதை செலுத்தும் விதமாக எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் தினேஷ் அவர்களும் மற்றும் கோட்டீஸ்வரர்.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.